Musiri Thottiyam அடுத்த காட்டுப்புத்தூர் பேரூராட்சி 10வது வார்டில் துணைத் தலைவர் வாக்குறுதி. Trichy மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் 10வது வார்டு உறுப்பினராக ஐஜேகேவை சேர்ந்த கருணாகரன் வெற்றி பெற்று பணியாற்றி வந்தார். தற்போது அவர் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை என தனது பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது அந்த வார்டு பகுதியில் பேரூராட்சி துணைத் தலைவர் சுதா வார்டு உறுப்பினர்களுடன் சென்று பொதுமக்களை சந்தித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் முசிறி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் ஆகியோரிடம் உரிய அனுமதி பெற்று மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வோம் என நேரில் சென்று வாக்குறுதி அளித்தனர். முன்னாள் கவுன்சிலர் கருணாகரன் மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடம் கட்ட டெண்டர் வைக்கப்பட்டது. ஆனால் MP நிதியில் இருந்து நிதி வராததால் டெண்டர் கைவிடப்பட்டது. கட்டிடம் கட்ட நாங்கள் ஒத்துழைப்பு தரவில்லை என IJK முன்னாள் வார்டு உறுப்பினர் கருணாகரன் பொய்யான தகவலை கூறுகின்றார் என துணைத் தலைவர் சுதா சிவசெல்வராஜ் தெரிவித்தார். நிகழ்வில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் ஜிவஜோதி, லட்சியம் சந்திரகலா, அன்னபூரணி, பானுமதி, பழனிவேல், ராஜ்குமார் உடன் சென்றனர்.
மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் 10வது வார்டு கவுன்சிலராக இருந்தவர் ராஜினாமா செய்துவிட்டார். அவர் ராஜினாமா செய்ததற்கு அவர் கூறுவது பொய்யான தகவல். அவருக்கு இப்பொழுது காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் வாக்குரிமை இல்லை. அவர் இப்பொழுது ஸ்ரீராமசமுத்திரத்தில் 89வது பூத்தில் வாக்குரிமை சேர்த்துள்ளார். அதனால் ராஜினாமா செய்துவிட்டார். முன்னாள் MP நிதியிலிருந்து 40 லட்சம் பேரூராட்சிக்கு வந்துள்ளது என்று கூறியுள்ளார். ஆனால் நிதி இல்லை என்று பேரூராட்சிக்கு MP நிதியில் நிதி இல்லை என்று பேரூராட்சிக்கு கடிதம் வந்தது. அதனால்தான் அவர் நிதி வேலை செய்ய முடியவில்லை. அதனால் அவர் ராஜினாமா செய்துள்ளார். ராஜினாமா செய்ததற்கு பொய்யான தகவலை 10வது வார்டு மக்களுக்கு பரப்பியுள்ளார். இது அவ்வளவும் தமிழக அரசுக்கும் காட்டுப்புத்தூர் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் அவர் களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் பேட்டி கொடுத்துள்ளார். அது பொய்யான தகவல்.